எங்க நில்லு. என்ன ஏதோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு போற?
ஒன்றும் இல்லை, சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு பார்த்தேன். ஒரு பெட்ஷீட் ஒன்று வாங்கினேன்.
சூப்பரா இருக்குதே, எவ்வளோங்க?
ஐயையோ, விலைய வேற கேட்குறாளே. ஏதோ தெரியாத்தனமாக ஆசைப்பட்டு வாங்கிட்டோம். இதை விலைய சொன்னால் கண்டிப்பாக திட்டுவா. நம்ம ஏதோ குறைச்சே சொல்லுவோம். ஐநூறுரூவா.
ஐநூறுவாவா?
ஐயையோ, என்ன ஐநூறுரூபாயே அதிகம்னு யோசிக்கிறாளா? இதுக்கே என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே.
சூப்பருங்க. நான் போன வாரம் தான் மார்க்கெட்ல விசாரிச்சேன், ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. நூறு ரூபாய் கூட கம்மி பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. நீ ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்க. செம்மங்க. இந்தாங்க, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு. இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்துரு. எங்க அம்மாக்கும் எங்க அக்காவுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துடலாம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.